வணக்கம் நண்பர்களே. ஒரு வழியாக நம்ம அரவிந்த் வந்துட்டு இப்போ நம்மளோட ரஞ்சிதாவை உஷார் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஆமாங்க, என்னடா உஷார் கிஷார்னு பெரிய வார்த்தையெல்லாம் சொல்கிற, தப்பு தப்பா பேசாதாங்கிறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. என்னன்னு பார்த்தா நேராக நம்மளோட ரஞ்சிதா இருக்க பார்த்தீங்களா, நேராக அரவிந்த் கிட்ட வராங்க. அந்த டைமில் அரவிந்த் ரஞ்சிதாவும் லைட்டாக ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குறாங்க. அதுவும் லைட்டாக ரொமான்டிக் மூடில் லவ் ஃபீலோட பார்க்குறாங்க. அந்த டைமில் தாங்க நம்ம அரவிந்த் லைட்டாக கிட்ட போயிட்டு பேசுகிறப்போ நம்மளோட ரஞ்சிதா சொல்கிறாங்க, மல்லிக்காக மல்லி தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் போல, மல்லிக்காக தான் இவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு சொல்ல, அப்படிலாம் இல்லைங்க, யார் மல்லி கல்யாணத்தை நிறுத்துனது, நான் தாங்க நிறுத்தினேன், அதுவும் ஏன் நிறுத்தினேன், உங்களுக்காக நிறுத்தினேன் அப்படின்னு லைட்டாக நம்ம ரஞ்சிதா கிட்ட நெருங்கி வந்து கையை பிடிச்சி பேச, நம்ம ரஞ்சிதாவும் பெண் தானே, அச்சம் நாணம் இருக்காதா, லைட்டாக வெக்கப்படுறாங்க. லைட்டாக அவங்க மனசுக்குள்ளேயே காதல் பூ மலருது. ஆமாங்க, என்னடா ரஞ்சிதாவுக்குள்ளேயும் காதலா? நான் பலமுறை சொல்லியிருக்கேங்க, ரஞ்சிதா ஒரு பியூட்டி குயின், என்னென்னா சேரக்கூடாத இடத்துல சேர்ந்து இவ்வளோ மோசமாக நடந்துக்கிறாங்க அப்படின்னு பலமுறை சொல்லியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி தான் நடக்குது. அதுக்கப்புறம் லைட்டாக ரொமான்டிக்காக பேச இப்படியே மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி பேசிகிட்டு இருக்க இந்த டைமில் தாங்க ஒரு வழியாக நம்மளோட அரவிந்த் இருக்க பார்த்தீங்களா, அவருக்கு மனசுக்கு உள்ள இருக்கிற அந்த ஆத்மாத்மான காதலை வந்து வெளிப்படுத்துறாரு ரஞ்சிதா கிட்ட. உடனே கிட்ட ரஞ்சிதாவும் லைட்டாக அப்செட் பண்ண வராங்க. அக்செப்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, இனிமே நம்மளை ரஞ்சிதா என்ன பண்ண போகிறாங்க, யாருக்கு ஆதரவாக இருக்க போகிறாங்க அப்படின்றதாங்க மிகப்பெரிய கேள்விக்குறி. இன்னொரு விஷயம், கோர்ட்டில் என்ன நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பைரவி இருக்காங்க பார்த்தீங்களா, யாரா பைரவின்னு கேட்குறீங்களா, நான் புது பேர் வச்சிருக்கீங்க தேவசேனாவுக்கு. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு சும்மா டெரர் பீஸுங்க. ஆமாங்க, அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, கோர்ட்டில் மிக ரொம்ப அழகாக சூப்பராக வாதாடி நம்ம விஜய்க்கு வந்து அடுத்த இயரிங் வாங்கிடுறாங்க. ஸோ இன்னும் சாட்சியும் வரல, ஆல்ரெடி யார் சாட்சி சொன்னாங்களோ மெயின் அவங்களும் வரல, இவங்களும் ஜோடிச்சு நிறைய விஷயம் பண்ணியிருக்காங்க. ஸோ தீர விசாரிக்கணும், தீவிரமாக விசாரிக்கணும், இதுக்காக எங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாள் டைம் வேணும், அதனால் அடுத்த இயரிங் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்க, நம்ம ஜட்ஜு யோசிக்காமல் ஓகே பர்மிஷன் கிராண்டட், அடுத்த இயரிங்கில் உங்களால் முடிஞ்ச ஆதாரத்தெல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் டீமுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குது. இதை பார்த்தோன்னே விஜய் வெளியே வந்து கையெடுத்து கும்பிட்றாரு. யாருன்னு பார்த்தா நம்மளோட தேவசேனாவை. எப்படி மேடம் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுகிறீங்க, ரொம்ப நன்றி மேடம், நீங்கள் இவ்வளோ வாதனத்துக்கு அப்புறம் எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு, எல்லா பிரச்சனையும் நல்லபடியாக முடிஞ்சு நான் வெளியே வந்துடுவேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து நன்றி சொல்ல, அதுக்கப்புறம் விஜய் மல்லி ஓகேங்களா, மல்லி விஜய் கையே பிடிக்க, விஜய் மல்லி கைக்கே பிடிக்க லைட்டாக அழுந்துக்கிட்டே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் போலீஸ் நம்ம விஜய் கூப்பிட்டு போயிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவில் யாரும் எதிர்பார்க்காத அந்த ஒரு திருப்பு முனை வருதுங்க. அப்படி என்னடா திருப்பு முனை, என்னடா நடக்குதுன்னு கேட்குறீங்களா? ராஜேஸ்வரி சும்மா கொலை வெறியில வந்துட்டு இருக்கா. ஆமாங்க, வீட்டுக்குள்ளே போனதும் கையில் இந்த தட்டு முட்டு சாமான் எல்லாத்தையும் கீழே போட்டு டப்பார் டப்பார்னு உடைக்க ரூமே சும்மா கதி கலங்குதுங்க. ஆமாங்க, இதுதான் சொல்றதுக்காக இல்லை, நான் எப்படி இரும்பணும், இந்த மாதிரி செம்ம டிப்ரெஷனில் காண்டில் இருமிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ரஞ்சிதா ஒரு பக்கம் லவ் பட்டர்ஃப்ளை இந்த ஃபீலிங்கில் போயிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு வழியாக நம்ம அரவிந்த் வந்து நம்ம ரஞ்சிதாவை கரெக்ட் பண்ணிட்டாருங்க. இனிமேல் லவ் ப்ரொப்போசலும் கிட்டத்தட்ட முடிஞ்சிச்சு, இனிமேல் டூயட் தான். இதை பார்த்த உடனே ராஜேஸ்வரிக்கு அல்லு விட போகுது. இன்னொரு பக்கம் மாமனார் மாப்பிள்ளை, மாமனார் மாமனார் மாப்பிள்ளை, அவங்க ரெண்டு பேரும் ஜம்முன்னு போயிட்டு இருக்காங்க. ஸோ வாழ்க்கையில் இதுதாங்க வேணும், வேற என்ன வேணும் சொல்லுங்கள். இதுக்கப்புறம் ரஞ்சிதா வாழ்க்கையில் எனக்கு தெரிஞ்சு நல்லதாக நடக்கும். யார் மூலியமானு பார்த்தா அரவிந்த் மூலியமா. அரவிந்த் வந்து ரஞ்சிதாவை கல்யாணம் பண்ணிட்டு ஓரளவுக்கு சந்தோஷமாக நிம்மதியாக ரெண்டு பிள்ளை பெற்றுக்கிட்டு ஜாலியாக இருப்பாங்க. ஆனால் என்னென்னா அந்த எஸ்எஸ்கே சிஎஸ்கே அந்த மில்லு ஓனர் பையன்லாம் இல்லைங்க அரவிந்த். இது எல்லாமே நம்ம ஆளுங்க போட்ட செட்டப் தான். ஸோ இந்த செட்டப் இனிமேல் எப்படி தவிடுபடியாக போகுது அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களையும் அடுத்த அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். வீடியோ பிடிச்சா மறக்காம சப்போர்ட், சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.